அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தவக்காலத்தில் இன்றைய நாளில் நாம் சிந்திக்க இருக்கும் சிந்தனை, நம்முடைய பாவங்களை நாம் நினைத்து மனம் வருந்த வேண்டும் என்பதாகும். இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் இதைத்தான் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. நாம் மரத்தின் கிளைகளுக்கு அல்ல, மரத்தின் வேர்களுக்கு நீர் பாய்ச்சுகின்ற நபர்களாக மாற வேண்டும். அதே போல காயத்திற்கு அல்ல, காயத்திற்கு உரிய காரணத்தை கண்டறிந்து அதற்கு மருத்துவம் பார்க்க வேண்டும். நாம் கோபப்படுகிறோம் என்றால் அந்த கோபத்திற்கான காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்வதுதான் பாவத்தை நீக்குகின்ற மிக முக்கியமான ஒன்றாகும். அடுத்திருக்கின்றவர்களுக்கு கோபம் கொடுக்காத இனிய வார்த்தைகளை நாம் பேசும்போது நாம் மிகப்பெரிய பாவத்தை தவிர்க்கின்றோம். நம் உதட்டில் வருகின்ற வார்த்தையானது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வெளிப்பட்டு உறவை வளர்க்கும் வார்த்தையாக வெளியே வந்தது என்றால் நல்ல உறவை வளர்க்கின்ற மனிதர்களாக நாம் மாற முடியும். அவ்வாறு நாம் மாறும்போது பாவமும் தீமையும் நம்மை விட்டு அகலும். இச்சமுதாயம் நல்லதொரு சமுதாயமாக மலரும். யார் ஒருவர் நேர்மையோடும் உண்மையோடும் நீதியோடும் வாழ்கின்றாரோ அவரை ஆண்டவர் என்றும் அரவணைத்து காத்து கொள்வார். எங்கே தவறு செய்கின்றோம் என்பதை அறிந்து அதை நாம் உணர்ந்து அதிலிருந்து விலகிவிட்டோம் என்றால் அவர்கள் வாழ்வு பெறுவது உறுதி என்பதை எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழைத்த தவறின் பொருட்டு சாவார். பொல்லாரை போல வெறுக்கத்தக்கவற்றை எல்லாம் செய்தால் அவர்களுக்கு நிலை வாழ்வு கிடைப்பதில்லை. அவர்கள் கடைபிடித்த நேர்மையான செயல்கள் எதுவுமே இறைவனால் நினைவு கூறப்பட மாட்டாது. அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவை அடைவார்கள் என்கிறது இந்த இறைவார்த்தை. இறைவனின் வழி எப்பொழுதுமே நேர்மையான வழியாக, செம்மையான வழியாக, நீதியின் வழியாக இருக்கின்றது. இறைவனுடைய வழியிலேயே நாம் இணைந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி இறைவனின் நியமங்களை கடைபிடிப்பதும் அவர் கூறுகின்ற நீதியையும் நேர்மையையும் கடைபிடிப்பதுமாகும். பழைய ஏற்பாட்டில் கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர்கள் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார் என்று சொல்லப்பட்டு இருப்பதை வாசித்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகமான மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள அந்த இறை வார்த்தைகளில் தம் சகோதர சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார்.
தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு உள்ளாவர், அறிவிலியே என்பவர் எரி நரகத்திற்கு உள்ளாவர் என்கிறார் இயேசு. அடுத்திருக்கின்றவர்களின் உள்ளத்தை சிதைத்து அவர்களின் உணர்வுகளை நாம் கண்டும் காணாமல் கடந்து சென்றோம் என்றால் நம்மை போன்ற மனித தன்மையற்ற மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது என்கின்ற ஆழமான சிந்தனையை இன்றைய இறைவார்த்தை நமக்கு தருகின்றது. அடுத்திருக்கின்றவர்களை அரவணைக்கின்ற, அடுத்திருக்கின்றவர்களை ஏற்றுக்கொள்கின்ற, அடுத்திருக்கின்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுகின்ற, அடுத்திருக்கின்றவர்களின் நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள, அடுத்திருக்கின்றவர்களின் துயரங்களில் பங்கேற்க, அடுத்திருக்கின்றவர்களின் வாழ்க்கை பயணத்தில் அவர்களோடு இணைந்து நம்பிக்கையோடு நடைபோட இந்த தவக்காலம் நம்மை அழைக்கின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இந்த ஆண்டை யூபிலி ஆண்டாக அறிவித்து எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்கின்ற சிந்தனையை நமக்கு தந்திருக்கின்றார். நமக்கு அருகில் இருக்கின்றவர்கள் நம்மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒருபோதும் அவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடாது. பதவிக்கும் பணத்திற்கும் பகட்டிற்கும் கௌரவத்திற்குமாக வாழ்கின்ற வாழ்க்கையை சற்று மாற்றிக்கொள்வோம். சுமை தாங்கியாக சிலுவையை சுமந்து வரும் இயேசுவை பார்த்து இறங்கி கண்ணீர் வடிக்கும் நாம் நமது பாரத்தை, நமது துன்பத்தை அடுத்தவர்களின் தோள் மேல் ஏற்றி வைத்து அதிலே ஆனந்தம் காண்கின்றோம். உடன் வாழ்வோரின் தவறுகளை மன்னித்து அவர்களின் மனம் அழுத்தத்திற்கு விடியலாக இருப்போம். மேலும் மேலும் நமது சொல்லாலும் செயலாலும் அடுத்து இருக்கின்றவர்களுக்கு துன்பம் என்னும் சிலுவையை கொடுப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? அடுத்து இருப்பவர்களுக்காக நம்முடைய வாழ்க்கை வீழ்ச்சியை அடையும் என்றால் அதை மனமகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக வேண்டும். மாறாக அவர்களை வார்த்தைகளாலும் உணர்வுகளாலும் சிதைத்தோம் என்றால் நாம் எவ்வளவு நேரிய வழியில் நடந்தாலும் அவை அத்தனையும் வீண் என்கின்றார் இறைவன். அடுத்தவரின் வேதனையில் பங்கேற்க, அவர்களின் துன்ப நேரங்களில் நமது உடனிருப்பை உறுதி செய்ய நாம் எப்போதும் தயாராக இருந்தோம் என்றால் விண்ணக வீட்டிலே இறைவன் நம்மை கரம் பிடித்து அவரோடு அழைத்து செல்வார். உடன் வாழ்கின்றவருடன் உறவில் விரிசலை உருவாக்கி கொண்டு இறைவனோடு உறவை புதுப்பித்துக் கொள்ளலாம் என்பது ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது போன்றதாகும். அடுத்திருப்பவர்களின் இதய வாட்டத்தை இனம் கண்டு அவர்களின் வாட்டம் போக்க தம்மால் அவர்களுக்கு உண்டான தீமையின் வேரினை அறிந்து அந்த தீமையை விலக்கி நேரிய வழியில் நடப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். உடன் வாழும் சகோதர சகோதரிகளுக்கு வார்த்தையால் செயலால் மன வேதனையை கொடுத்துவிட்டு இறைவனுக்கு நாம் காணிக்கையை வாரி வாரி கொடுத்தாலும் அவற்றில் ஒன்றை கூட இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். மாறாக அவர்களோடு நாம் கொள்ளும் நல்லுறவே இறைவனின் இதயத்தை தொடும் நற்செயல் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்மோடு வாழ்கின்ற சாதாரண மனிதர்கள் செய்கின்ற தவறுகளை மன்னிக்காமல் நான் என்ற ஆணவத்தில் நாம் வீழ்ந்து கிடந்தோம் என்றால் உடன் வாழும் மனிதர்களின் மனங்களில் நாம் எத்தகைய நபர்களாக இருப்போம்? அன்பு செலுத்தாமல் வெறுப்பை உணர்த்தி வாழ்வில் தடம் புரண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வீழ்ந்து கிடப்பதும் பிறரை வீழ வைப்பதும் நல்லது என்ற எண்ணம் நம்மிடம் இருக்கின்றதா? இரக்கம் சுரக்கும் இதயத்தில் இயல்பாகவே பிறரின் இன்னல்கள் கண்டு இரக்கம் சுரக்க வேண்டும். பிறரின் துன்பங்களை தனது துன்பங்களாக கருதும் மனப்பக்குவம் நம்மில் உருவாக வேண்டும். பிறரின் துன்பங்களில் பங்கெடுக்கும் பொழுது அவர்களின் மன காயங்களை ஆற்றும் மா மனிதர்களாக நாம் மாறுகின்றோம். ஆறுதலான வார்த்தைகளும் தேர்தலான உடனிருப்பும் துன்பப்படும் அயலாருக்கு என்றுமே தேவை என்பதை நாம் இயேசுவின் வாழ்விலிருந்து அறிந்து கொள்வோம். நன்றி.